இது எல்லாமே ஒன்று தான், ஆனால் டிஃப்ரென்ஸ் இருக்குது. புரியலையா? தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒன்றுன்னு சொன்னது இது எல்லாத்துலேயுமே கேலரிஸும் இல்லை, ஆடட் சுகர்ஸும் இல்லை. ஆனால் இதோட ஸ்வீட்னஸில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. கோக், பெப்சி, ஸ்ப்ரைட்டில் நார்மலாக அதுங்க எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே ஒரிஜினல் டேஸ்ட் வரதுக்காக சுக்ரோலோஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அதுவே டயட் கோக்கில் அஸ்பர்டேம் இருக்குது. ஸோ டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மூணுலையும் கஃபைன் இருக்குது. ஆனால் இந்த ஸ்ப்ரைட்டில் கஃபைன் இல்லை. அப்போ இதை குடிக்கலாமான்னு கேட்டால் நான் அப்படி சொல்லவே இல்லையே. இது எல்லாத்தையுமே எப்பயாவது குடிச்சா பிரச்சனை இல்லை. டெய்லியும் குடிச்சா உங்கள் டீத், போன், கட் ஹெல்த் வரைக்கும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மெயின் பாயிண்ட் ஒன்று விட்டுட்டேன். இதை குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் குடிக்கவே கூடாதுன்னு அவங்களே போட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் இவங்க எல்லாமே ஆட் பண்ணியிருக்க அந்த ஸ்வீட்னர் தான். இதில் தான் சர்க்கரை இல்லையே அப்படின்னு டெய்லி வாங்கி குடிக்கலாம்னு நினச்சிங்கன்னா கூடிய சீக்கிரம் லாங் டேர்மில் இதுவே உங்களை போட்டு தள்ளிடும்.